வணக்கம் நண்பர்களே. இப்போ நாம முகம் அப்படின்றது வந்து தமிழ் சொல்லா இல்லை சமஸ்கிருத சொல்லா அப்படின்றத தான் நாம இந்த காணொளியில பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நாம அண்மையில சில காணொளிகள் போட்டோம் இல்லையா? அதாவது புரோட்டோ திராவிடியன் அப்படின்னா என்ன, புரோட்டோ திராவிடியன் அப்படின்ற மீட்டமைக்கப்பட்ட மொழி அப்படின்றது வந்து எப்படி தமிழ் மொழியிலிருந்து பிற மொழிகள் பிறந்தன என்பதை நிரூபிப்பதற்கு தடையாக இருக்கிறது அப்படின்றதையும் நாம போன காணொளியில பார்த்தோம். புரோட்டோ திராவிடியன் அப்படின்னு மொழி ஆய்வாளர்கள் உருவாக்கிய இந்த கருத்துல குறைகள் இருக்கு, அந்த குறைகளை சரி செஞ்சாதான் தமிழ் வந்து பழமையான மொழி அப்படின்னும், அந்த குறைகளை சரி செஞ்சாதான் தமிழிலிருந்து பிற மொழிகள் பிறந்தன அப்படின்றத நம்மளால நிரூபிக்க முடியும் அப்படின்றத நான் ஏற்கனவே போன காணொளியில சொல்லியிருந்தேன். மொழி ஆய்வாளர்கள் வந்து ஒலியை வைத்து, சவுண்டை வச்சு எந்த மொழியில் இருக்கின்ற சொற்கள் பழமையானது அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அதன்படி பார்த்தோம் அப்படின்னா ககரச் சொற்கள், காவில் தொடங்குகின்ற அந்த ககரச் சொற்கள் தான் பழமையானது அப்படின்னும், சகரச் சொற்கள், சாவில் தொடங்குகின்ற அந்த சகரச் சொற்கள் வந்து அந்த ககரச் சொற்களிலிருந்து பிறந்தவை அப்படின்னும் அவங்க சொல்றாங்க. அதாவது தமிழ்ல நாம செவி அப்படின்னு சொல்றோம், கன்னடத்துல கிவி அப்படின்னு சொல்றாங்க. இந்த கிவி அப்படின்ற கன்னட சொல்லிலிருந்து தான் செவி அப்படின்ற தமிழ் சொல் தோன்றியதாக மொழி ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதை மறுத்து நான் என்னோட காணொளியில என்ன சொல்லியிருப்பேன் அப்படின்னா, மாதிரி ஒலியை வச்சு எந்த சொல் பழமையான சொல் அப்படின்னு நம்மளால முடிவு பண்ண முடியாது, அதனுடைய வேர் சொல்லை வைத்து தான் நம்மளால முடிவு பண்ண முடியும் அப்படின்னு நான் என்னோட காணொளியில சொல்லியிருந்தேன். அதற்கு சான்றாக வந்து இந்த கெம்பாளி, அதே மாதிரி செவ்வாழை, இந்த இரண்டு சொற்களையும் ஒப்பிட்டு எப்படி தமிழ் சொல் பழமையானது அப்படின்றதையும் நான் என்னோட போன காணொளியில விளக்கி இருப்பேன். சரி, வேர் சொல்லை வச்சு தான் நாம இந்த மாதிரி சகரம் தான் ககரமா மாறுச்சு அப்படின்னு நிரூபிக்க முடியுமா, வேற எந்த வழியும் இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா, நான் இன்னொரு வழியிலையும் முயற்சி பண்ணி பார்த்தேன். அதுலேயும் ஒரு சிக்கல் வந்தது. அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தமிழில் இருக்கின்ற இந்த சகரம் கன்னட மொழியில ககரமா மாறி இருந்தது அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தானே நடந்திருக்கும். அப்போ அந்த காலகட்டத்துக்கு முன்னாடி கன்னட மொழியிலையும் சகர சொற்கள் தானே இருந்திருக்கும். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இதை தமிழ்ல செவி அப்படின்னு சொல்றோம். செவி தான் கன்னடத்துல கிவியா மாறி இருந்தது அப்படின்னா அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தான் நடந்திருக்கும். ஒருவேளை 12ஆம் நூற்றாண்டா இருக்கலாம், 10ஆம் நூற்றாண்டா இருக்கலாம், 6ஆம் நூற்றாண்டா இருக்கலாம், 5ஆம் நூற்றாண்டா இருக்கலாம், ஏதோ ஒரு நூற்றாண்டா இருக்கும் இல்லையா? அந்த நூற்றாண்டுக்கு முன்னாடி கண்டிப்பா கன்னட மொழியிலையும் அது செவின்னு தானே இருந்திருக்கணும். இந்த வழிமுறை மூலமா எனக்கு வந்து ஒரு விடயம் சார்பாகவும் இன்னொரு விடயம் வந்து சிக்கலாகவும் முடிஞ்சது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் என்ன பார்த்தேன் அப்படின்னா, இது மாதிரி செவி வந்து கன்னட மொழியிலும் இதுக்கு முன்னாடி இருந்திருக்கா அப்படின்னு நான் பார்த்தேன். அதாவது சகர சொற்கள் வந்து அதே மாதிரி கன்னட மொழியிலையும் இதுக்கு முன்னாடி, அதாவது ஒரு குறிப்பிட்ட நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அதே மாதிரி இருந்திருக்கா அப்படின்னு பார்த்தேன். இப்படி நான் பார்த்ததுல வத்தராதனே, வத்தராதனே அப்படின்ற கன்னட மொழி இலக்கிய நூல்ல கிரி அப்படின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த கிரி அப்படின்னா நாம தமிழ்ல சிறிய, சின்ன அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஸ்மால். அதைத்தான் கன்னட மொழியில கிரி, கிரிய அப்படின்னு சொல்றாங்க. அதாவது 9வது நூற்றாண்டுல இந்த கிரி, அதாவது சின்ன அப்படின்ற பொருளை தருகின்ற இந்த கிரி அப்படின்ற சொல்ல அந்த கன்னட மொழி இலக்கியத்துல, இலக்கிய நூல்ல பயன்படுத்தி இருக்காங்க. அது கன்னட மொழி இலக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிராகிருத மொழியில் இருக்கின்ற ஒரு இலக்கியத்தை எடுத்து அவங்க கன்னட மொழியில 9ஆம் நூற்றாண்டுல எழுதியிருக்காங்க. அப்படி எழுதப்பட்ட அந்த நூல்ல தான் இந்த கிரி அப்படின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. கிரி அப்படின்னா சிறிய, சின்ன அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அதைத்தான் அவங்க கிரி, கிரிய அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த சகர சொற்களுக்கு இணையான ககர சொற்கள் 9வது நூற்றாண்டுல இருந்திருக்கு. இப்போ என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ சகரம் தான் ககரமா மாறுச்சு அப்படின்னு நாம நிரூபிக்கணும், வேற வகையில நிரூபிக்கணும், வேர்ச்சொல் மூலமா இல்லாம வேற வகையில நாம நிரூபிக்கணும் அப்படின்னா, அவங்களுக்கு அந்த 9வது நூற்றாண்டுக்கு முன்னாடியே அவங்களுக்கு இலக்கியம் இருந்திருந்து, அதுல அவங்க வந்து நாம பயன்படுத்துன மாதிரியே சகர சொற்களை பயன்படுத்தி இருந்து, அது பிற்காலத்துல 9வது நூற்றாண்டுக்கு பிறகு அது ககரமா மாறி இருந்தது அப்படி இருந்தா நமக்கு அது வந்து ஒரு உறுதியான சான்றா இருந்திருக்கும். ஆனா 9வது நூற்றாண்டுக்கு முன்னாடி கன்னட மொழியில இலக்கியம் இல்லாததுனால அவங்க சகர சொற்களை பயன்படுத்தினாங்களா, ககர சொற்களை பயன்படுத்தினாங்களா அப்படின்றது வந்து தெளிவா நமக்கு தெரியல. சிறிய அப்படின்ற சொல் இருக்கு, கன்னட மொழியில கிரி, கிரிய அப்படின்னு இருக்கு. இந்த ககரம் தான் சகரமாக மாறி இருக்கு அப்படின்னு நாம முடிவு பண்ணலாம்னா முடியாது. ஏன்னா நாம இந்த கிரிய அப்படின்ற ஒரு சொல்லை வச்சுக்கிட்டே நம்மளால முடிவு பண்ண முடியாது. இதே மாதிரி நிறைய சகரத்தில் தொடங்குகின்ற நிறைய தமிழ் சொற்கள் கன்னட சொற்கள்ல ககரமா இருக்கு. அதனால இந்த ககரத்தில் இருக்கின்ற எல்லா சொற்களையும் ஒரு முறை பார்க்கணும். அது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கு அப்படின்னும் பார்க்கணும். ஏன்னா இப்போ நான் தமிழ்ல சிறியன்னு சொன்னேன், அதே மாதிரி கன்னடத்துல கிரி அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அவங்களே கூட சிக்கது, சிறிய அப்படின்றதுக்கு வந்து சிக்கது அப்படின்ற அந்த சின்னது அப்படின்ற அந்த ஸ்மாலை குறிக்கிற கன்னட சொல்ல அவங்களும் பயன்படுத்துறாங்க. அவங்களும் சகரத்தை பயன்படுத்துறாங்க. நாம சிறிய அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை சிக்கது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்போ உண்மையிலேயே ககரத்திலிருந்து தான் சகரம் வந்திருந்தது அப்படின்னா அவங்க ஏன் சகரத்தை பயன்படுத்துறாங்க? அதாவது ஸ்மால் அப்படின்றத குறிக்கிறதுக்கு, சிறிய அப்படின்றத குறிக்கிறதுக்கு அவங்க சகர சொல்லையும் பயன்படுத்துறாங்க, ககர சொல்லையும் பயன்படுத்துறாங்க. உண்மையிலேயே ககரத்திலிருந்து தான் சகரம் பிறந்தது அப்படின்னா அவங்க ஏன் சகரத்தையும் ககரத்தையும் சேர்த்து பயன்படுத்தணும்? ககரத்தையே பயன்படுத்தலாம் இல்லையா? அப்படின்னா இதோட பொருள் என்ன அப்படின்னா, அவங்க ஒரு காலத்துல சகரத்தை பயன்படுத்தி அது பிற்காலத்துல ககரமா மாறி அந்த சகர சொற்கள் பழையதா அவங்க பயன்படுத்திட்டு இருந்தாங்க இல்லையா, அந்த சகர சொற்கள் எல்லாமே அப்படியே இருந்து ஒரு சில சகர சொற்கள் மட்டும் ககர சொற்களா மாறி இருக்கு.
சரி, இதை நாம தெளிவா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ககரம் தான் சகரமா மாறி இருக்கா, இல்ல சகரம் தான் ககரமா மாறி இருக்கா அப்படின்னா, இந்த சிறிய கிரிய இந்த இரண்டு சொற்களை மட்டும் இல்லாம கன்னட மொழியில் ககரத்தில் இருக்கின்ற, அதாவது சகரம் ககரமா மாறிச்சுன்னு சில சொற்கள் நாம எடுக்கணும் இல்லையா, இது எல்லாமுமே வந்து கன்னட மொழியில, அதாவது கன்னடத்தில் இருக்கின்ற ககர சொற்கள் எல்லாமுமே சகரம் ககரமாக மாறியிருக்கின்ற கன்னட சொற்கள் எல்லாத்துலேயுமே நாம இதுக்கு முன்னாடி பழைய கன்னடத்துல எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தெளிவா தெரிஞ்சிரும். இந்த மாதிரி ஒரு சில ககர சொற்களை வச்சு நம்மளால முடிவு பண்ண முடியாது. எல்லா ககர சொற்களையும் வச்சு அது இதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு தெளிவா தெரிஞ்சிரும். இன்னொன்னு நமக்கு சார்பா இருக்கிற விடயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ தமிழ்ல பா, பாவில் தொடங்குகின்ற சொற்கள் இருக்கு இல்லையா, அது கன்னட மொழியில ஹாவா மாறி இருக்கும். இப்போ பா பழமையானதா இல்ல ஹா பழமையானதா அப்படின்றது வந்து நாம வேர்ச்சொல் ஆய்வு மூலமா எளிமையா சொல்லிட முடியும், பா தான் பழமையானது அப்படின்னு. இப்போ இதையே நாம இன்னொரு வழியில எப்படி நிறுவலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ நான் சொன்னேன் இல்லையா ஒரு வழிமுறை, அந்த வழிமுறை மூலமா கூட நம்மளால உறுதியான சான்றை கொடுக்க முடியுது. எப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே 9வது நூற்றாண்டுல கன்னட மொழியிலேயே வந்து அவங்க ஹாவை பயன்படுத்தல, பாவை தான் பயன்படுத்தியிருக்காங்க. இப்போ எங்கெல்லாம் அவங்க வந்து ஹாவை பயன்படுத்தியிருக்காங்களோ அதே சொற்களுக்கு 9வது நூற்றாண்டுல கன்னடர்களும் பாவை தான் பயன்படுத்தியிருக்காங்க. அதே மாதிரி நமக்கு இந்த சாவுக்கும் காவுக்கும் கூட இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்திருக்கலாம். அது அதாவது 9வது நூற்றாண்டுல நடக்காம தமிழில் இருக்கின்ற சா வந்து கன்னட மொழியில காவா மாறி இருக்குதுன்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து 9வது நூற்றாண்டுக்கு இல்லாம இன்னும் கொஞ்சம் முன்னாடி நடந்திருக்கலாம். ஆனா அப்படி நடந்திருந்தது அப்படின்னா அந்த சொற்கள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அவங்களுக்கு இலக்கியம் இருக்கணும். 9வது நூற்றாண்டுக்கு முன்னாடி இலக்கியம் இருக்கணும். அதில் பார்த்து தான் நம்மளால முடிவு செய்ய முடியும். அதுக்கு முன்னாடி இலக்கியம் இல்லாததுனால அது நமக்கு ஒரு சிக்கலாகவே இருக்கு. மொழி ஆய்வாளர்கள் வந்து எப்படி இந்த சகரம் ககரத்தை அடிப்படையாக வச்சு, ஒலியை அடிப்படையாக வச்சு எது பழமையானது அப்படின்னு முடிவு பண்ணாங்களோ, அதே மாதிரி இன்னும் சில ஒலியை வச்சு கூட அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. அதில் என்ன சிக்கல் இருக்குது, அதில் என்ன குறை இருக்குது அப்படின்னு நாம் அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ நாம் முகம், முகம் அப்படின்ற தமிழ் சொல் வந்து சமஸ்கிருத சொல்லா இல்லை தமிழ் சொல்லா அப்படின்னு பார்க்கலாம். எடுத்த உடனே முகம் அப்படின்னாலே அது சமஸ்கிருத சொல் தான். முகா அப்படின்றதான் வந்து தமிழில் முகம் அப்படின்னு மாறினதா நிறைய பேர் சொல்கிறாங்க. இப்போ இதற்கு அவங்க கிட்ட சான்றுகளை கேட்டோம் அப்படின்னா சமஸ்கிருத மொழியில இலக்கியத்தில் அந்த சொல் பயன்படுத்தப்பட்டதை நம்மளுக்கு சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்மகிட்டயும் இருக்கு. முகம் அப்படின்றது வந்து திருக்குறளையும் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த முகம் அப்படின்ற சொல் நிறைய சங்க இலக்கியங்கள்ல பயன்படுத்தப்பட்டிருக்கு. நாமளும் இந்த மாதிரியான இலக்கிய சான்றுகளை கொடுக்கலாம். நாம இலக்கிய சான்றுகளை கொடுக்கறது மட்டும் இல்லாம முகம் என்பது தமிழ் சொல் என்பதை உறுதியாக சொல்வதற்காக நாம் வந்து வேர்ச்சொல் சான்றுகளையும் சேர்த்து கொடுக்கிறோம். தமிழ்ல இதை வந்து முகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இதுக்கு ஏன் முகம் அப்படின்ற பெயர் வந்திருக்குன்னா, முற்பகுதியை தான் நாம முகம் அப்படின்னு சொல்றோம். ஒரு இடத்தினுடைய நுழைவாயில கூட நாம முகம் அப்படின்னு தான் சொல்றோம். அதே மாதிரி முகவரி அப்படின்னாலும் முற்பகுதியில எழுதக்கூடியதுக்கு தான் நாம முகவரி அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி மூ அப்படின்ற அந்த ஓரெழுத்து வேர்ச்சொல்லுக்கே என்ன பொருள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முன்னோக்கி அப்படின்னு தான் அர்த்தம். இப்போ முதலை, முதலை அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஏன் அதுக்கு முதலை அப்படின்ற பெயர் வந்திருக்கு அப்படின்னா, அதனுடைய தலையை பாருங்க, முன்னோக்கி நீண்டு இருக்கும். பிற விலங்குகளோட ஒப்பிடும்போது முதலைக்கு வந்து அதனுடைய தலைப்பகுதி முன்பக்கமா நல்லா நீண்டு இருக்கும். அதனால தான் அதுக்கு முதலை அப்படின்ற பெயர் வந்திருக்கு. அதாவது இந்த முற்பகுதியை தான் நாம முகம் அப்படின்னு சொல்றோம். முன் அப்படின்னாலும், முந்து அப்படின்னாலும், அதே மாதிரி முட்டு அப்படின்னாலும், மாடு முட்டுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அது முன்னோக்கி நகர்ந்து வந்து முட்டுறதை நாம பார்க்கலாம். இப்படி இந்த மூ அப்படின்ற அந்த ஓரெழுத்து வேர்ச்சொல்லுக்கே முற்பகுதி முன்னோக்கி அப்படின்ற பொருள் வருது. அதனால தான் இந்த முற்பகுதிக்கு முகம் அப்படின்ற பெயர் வந்திருக்கு. இந்த மாதிரியான வேர்ச்சொல்ல சமஸ்கிருத மொழியில கொடுக்க முடியாது. ஒருவேளை சமஸ்கிருதத்துல இந்த மாதிரியான வேர்ச்சொல் இருந்தது அப்படின்னா கருத்து பெட்டியில தெரிவிங்க. நீங்க இந்த மாதிரியான வேர்ச்சொல்ல கொடுக்காம, இலக்கியத்துல முகம், அதாவது சமஸ்கிருத இலக்கியத்துல இந்த முகம் அப்படின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு, அதனால இது சமஸ்கிருத சொல் தான், சமஸ்கிருதத்துல இருந்து தான் இது தமிழ்ல போயிருக்கு அப்படின்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழ் இலக்கியத்திலையும் இந்த முகம் அப்படின்ற சொல் பயன்படுத்தப்பட்டிருக்கு. நீங்களும் இலக்கியத்துல இருக்கிறத காட்டுறீங்க, நாங்களும் இலக்கியத்துல இருக்கிறத காட்டுறோம். ஆனா நாங்க கூடுதலா இந்த வேர்ச்சொல்லையும் சேர்த்து கொடுக்குறோம். அதனால தான் முகம் அப்படின்றது வந்து தமிழ் சொல் அப்படின்னும், அந்த முகம் தான் சமஸ்கிருதத்துல முகா அப்படின்னு மாறி இருக்குதுன்னு சொல்றேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, மறக்காம என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நன்றி.